கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 5வது அதிகாரம் 10வது வசனம். 1 Peter chapter 5 verse 10. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அதாவது எல்லா கிருபைகளுக்கும் எல்லா இரக்கங்களுக்கும் நீரூற்றாய் ஜீவ ஊற்றாய் இருக்கிற தேவன் தாமே, He is the fountain, அதாவது வற்றி போகாத நீரூற்றாகிய அந்த தேவன்கிட்ட என்ன வருது நமக்கு? ஆறுதல், தேறுதல், இரக்கம், அன்பு, கிருபை, இப்படி வற்றாத ஜீவ நீரூற்றுள்ள தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்மை அவருடைய ஐஸ்வர்யத்தின் மூலமாய் என்ன, அவர் அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:9 சொல்லும்போது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அப்ப நம்ம எதன் மூலமா இருக்கிறோம்? அழைத்த தேவன் மேல உண்மையா இருக்கக்கூடியதாக. ஏன்னா இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும்போது எபேசியர் 4வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்றாரு, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க. அப்ப என்னன்னா, நம்ம அழைத்த தேவன் என்னன்னா நமக்கு ஒரு நித்திய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் அந்த தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரு? உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்தக்கூடியதாக. என்ன, நம்மளை எல்லா வகையிலையும் சீர்படுத்தக்கூடியதாக. ஏன்னா இந்த சில காலங்களில் நம்ம பாட அனுபவிக்கிறோம். இந்த பாட அனுபவிக்கிறது என்ன பண்ணுதுன்னா, நம்மளை சீர்படுத்தணும், நம்மளை ஸ்திரப்படுத்தணும், பலப்படுத்தணும். ஏன்னா அந்த பாடு நம்ம ஏற்கனவே இந்த கடிதத்தில் பார்த்தது போல நமக்கு பாடா தெரிகிறது, நமக்கு நம்ம போகிற பாதை மற்றவர்களுக்கு பாடா தெரியும். ஆனால் நமக்கு என்ன, தங்கத்தில் இருக்க அழுக்க எடுக்கிறது போல, வெள்ளியில இருக்க அழுக்க எடுக்கிறது போல, நமக்குள்ள இல்லை தேவையில்லாத காரியங்களை வெளியே எடுப்பதற்கு அதை வரும்போது நம்மளை சீர்பொருந்தினவர்களாய் மாற்றுகிறது. அது மாத்திரமல்ல, நம்மளை தேவன்ல ஸ்திரப்படுத்துகிறது. அப்படி ஸ்திரப்படுத்தும் போது என்ன, நம்ம படுகிற பாடல்கள் எல்லாம் ஒரு பாடாவே தெரியாதபடி தேவனுடைய காரியங்களுக்காய் வாழக்கூடியதாக.
இதை 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 16-18 வரை வசனங்களில் சொல்லும்போது, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். காரணம் என்ன? அந்த தேவன் பூரண சற்குணராய் இருக்கிறதற்கால. ஏன்னா மத்தேயு 5:18 சொல்லும் போது என்ன சொல்றாரு? அவர் பூரண சற்குணர் என்று சொல்லக்கூடியதா அந்த தேவன் நம்மளை சீர்படுத்தி பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துவார். அதனால நம்ம தேவனை நோக்கி போகக்கூடியதாக. சரி, இந்த நாளில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? போராட்டங்களை எப்படி பார்க்குறீங்க? உங்களை நிலைப்படுத்தக்கூடியதாக பார்க்குறீங்களா? உங்களை ஸ்திரப்படுத்துகிறதா பார்க்குறீங்களா? உங்களை பலப்படுத்துகிறதா பார்க்குறீங்களா? இல்லை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் ஆண்டவருடைய கோணத்திலிருந்து பார்க்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் தேவன் எப்படி எதற்காக அதை பண்ணுகிறார் அப்படிங்கிறத அந்த கோணத்தில் பார்க்க கற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் சீர்படுத்துதலை என்னை திருத்துவதற்காக, என்னை சீர்படுத்தி என்னென்னலாம் சரியில்லையோ அதெல்லாம் சீர்படுத்துறதுக்கு, எனக்கு இந்தந்த ஏரியாவில் பலம் இல்லை, அந்த பகுதிகளெல்லாம் பலம் வருவதற்கு தேவன் என்னை பலப்படுத்துகிறார், என்னை ஸ்திரப்படுத்துகிறார். நான் ஒரு சில நேரத்தில் வலுவுறேன், அப்படி வலுவாதபடி என்னை ஸ்திரப்படுத்துகிறார், என்னை முழுவதுமாய் நிலைநிறுத்துவார் என்று தேவனுடைய கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் படுகிற இந்த பாடுகள் எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 4:17 சொன்னாரோ, இது லேசான உபத்திரவம் அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் என்று சொன்னாரே. நம்ம எல்லாம் அழகா அந்த பாட்டு பாடுவோமே. அப்படி நம்ம அனுபவிக்கிற இந்த பாடுகள் எல்லாம் அந்த ஜீவ நீரூற்றாகிய வற்றாத ஜீவ நீரூற்றுள்ளதிலிருந்து நமக்கு இரக்கம், நமக்கு கிருபை, நமக்கு அன்பு, நமக்கு ஆறுதல், நமக்கு தேறுதல் என்று எல்லாம் அந்த எல்லாத்துக்கும் ஆதாரமாய், எல்லாவற்றிற்கும் மூலகாரமாய், எல்லாவற்றிற்கும் காரண கர்த்தராய் இருக்கிற அந்த கர்த்தர்கிட்ட நம்ம பெற்றுக்கொண்டு நம்மை நிலை நிற்க நம்ம தேவனை பிடித்து கொண்டோம்னா சரியா போயிடும். உங்க வாழ்க்கையில, உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழிலில், உங்களுடைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நீங்கள் தேவன் செய்கிற காரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதன் மூலமாய் தேவனுக்கென்று வாழுகிறவர்களாய் நீங்கள் வாழுவீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த பாடுகள் போராட்டங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்காங்களோ அவங்க எல்லாரும் ஆண்டவரே இந்த காலகட்டத்தில் இது என்ன சீர்படுத்துகிறது, என்னை ஸ்திரப்படுத்துகிறது, என்னை பலப்படுத்துகிறது. நிச்சயமாக அந்த எல்லா காரியங்களுக்கும், எல்லா கிருபைகளுக்கும், எல்லா இரக்கங்களுக்கும், எல்லா அன்பிற்கும், எல்லா ஆறுதலுக்கும், எல்லா தேறுதலுக்கும் ஜீவ நீரூற்றாய் இருக்கிற அந்த கிறிஸ்து தாமே, அந்த தேவன் தாமே என்னை ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்து நிலைப்படுத்துவார் என்று எங்களுடைய நம்பிக்கையை மீண்டுமாய் உம்மேல் வைக்கக்கூடிய ஒரு கிருபையில வழி நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.